வணக்கங்க. இப்போ நம்ம எங்கே வந்திருக்கோம்னா, உலகமே பார்த்து வியக்கிற ஒரு இடம்தாங்க. பல்லவர்கள் உருவாக்கிய பொக்கிஷமான இடம்தாங்க. மர்மங்கள் நிறைந்த பல்லவர்களோட கடற்கரை கோவிலை தான் இன்னைக்கு நம்ம எக்ஸ்ப்ளோர் பண்ண போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நம்ம மகாபலிபுரத்துக்கு தான் வந்திருக்கோம். இதை வந்து திருக்கடல் மலைன்னு ஒரு பேர் இருக்குது, மாமல்லைன்னு ஒரு பேர் இருக்குது, மகாபலிபுரம், மாமல்லபுரம் சொல்லிட்டு 4 பேரில் இந்த இடத்த சொல்கிறாங்கங்க. திருக்கடல் மலை அப்படின்னா திருனா கடவுளை குறிக்குது, கடல்னா சமுத்திரத்தை குறிக்குது, மலை அப்படின்னா இங்கே இருக்க 200 மீட்டர் மலையை குறிக்குதுங்க. அதனால தான் இந்த இடத்த திருக்கடல் மலை அப்படின்னு சொல்கிறாங்க. மாமல்லைன்னு ஏன் சொல்கிறாங்கன்னா, பல்லவர்கள் வந்து மல்யுத்தத்தில் சிறந்த வீரர்களாக இருந்ததால் மாமல்லைனும் இதுக்கு ஒரு பேர் இருக்குங்க. மல்யுத்தம் மட்டும் இல்லைங்க, வியாபாரத்துலேயும் ரொம்ப சிறந்தவங்களா இருந்திருக்காங்க. அதே மாதிரி மகாபலிபுரம் அப்படின்னா மகானா கடவுளை குறிக்குது, பலினா இங்கே இருந்த வாழ்ந்த அரசரை குறிக்குது, புறம்னா இங்கே இருக்க வில்லேஜை குறிக்குது. அதுக்கு அடுத்தபடியாக மாமல்லபுரம், அதாவது அந்த காலத்தில் இந்த மாமல்லபுரம் வந்து ஒரு துறைமுக பட்டினமாக இருந்ததுங்க. இதுக்கு தலைநகரம்னா காஞ்சிபுரம் தான். காஞ்சிபுரத்தில் கேட்கவே வேணாம், ஏகப்பட்ட கோவில் இருக்குங்க. ஸோ அதனால் இதை மாமல்லபுரம் அப்படின்னு சொல்கிறாங்க. இதுதாங்க நம்ம பார்க்க போகிற சீஷோர் டெம்பிள்னு சொல்லுவாங்க, கடற்கரை கோவில் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த கோவில் வந்து ரொம்பவே சிறப்பான ஒரு கோவில்னு சொல்கிறாங்க. அதாவது இந்த கோவில் வந்து அதாவது 4 வகையில் இந்த பல்லவர்கள் கோவிலை செஞ்சுருக்காங்க. அதாவது குடைவரை கோவில், புடைப்பு கோவில், ஐந்துரதம் கோவில், அதே மாதிரி இது சீஷோர் டெம்பிள், அதாவது கல் மேலே கல்லை வச்சு கட்டின ஒரு கோவில் தாங்க இருக்கு. இது பில்ட் ஆஃப் டெம்பிள்னு சொல்லுவாங்க. அதாவது கல் மேலே கல் வச்ச ஒரு கோவிலுங்க. இது ஒரு அதிசயமான கோவில், நம்பர் 1 பிளேஸ்ல இருக்குன்னு சொல்றாங்க. ரெண்டாவது தான் தாஜ்மஹாலே இருக்கான். அப்படி ஒரு சிறப்பான கோவில் தான் இந்த கடற்கரை கோவில் அப்படின்னு சொல்றாங்க. மொத்தம் 7 கோவில் இருந்துதாங்க. இதுல அந்த 7 கோவில்ல 6 கோவில் கடல் தண்ணியில மூழ்கிட்டு இப்ப இந்த ஒரே ஒரு கோவில் தாங்க இருக்கு. அதுதான் இந்த கல்லு மேல கல்லு வச்சு கட்டின இந்த கடற்கரை கோவிலுங்க. இந்த கோவில் வந்து அதாவது இந்த கோவிலும் வந்து தண்ணியில மூழ்கி இருக்கும். இந்திரா காந்தியோட முயற்சியால இந்த கோவிலை ப்ரொடெக்ட் பண்ணி இந்த ஒரு இது காப்பாத்திட்டாங்க இந்த கோவிலை. ஸோ சுனாமி வந்தப்ப கூட இது வந்து ஒண்ணுமே ஆகலைன்னு சொல்றாங்க. அதே மாதிரி சுனாமி வந்தப்ப 300 மீட்டர் தண்ணி ஊருக்குள்ள வந்து கடல் உள்வாங்கும் போது பாத்தீங்கன்னா 2 கோவில் தெரிஞ்சுதாங்க. அப்பதான் வந்து கோவில் உண்மையிலேயே இருந்திருக்கு அப்படின்றது கூட நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கு. இங்க பாருங்க, ஒரு சிங்கம் பாருங்க வாயை திறந்துட்டு இருக்கு. உள்ள பாருங்க, மகிஷாசுர மர்த்தினி உளி வச்சு உள்ள அழகா பண்ணியிருக்காங்க பாருங்க. இது ஃபுல்லாவே பாத்தீங்களா நந்தி வந்து இங்க 54 நந்தி இருக்குங்க. ஏன்னா இது வந்து சிவன் விஷ்ணு கோவில்னு சொல்றாங்க. 2 கருவறை இருக்கு. சிவனுக்காக 54 நந்தி இருக்கு. அதே மாதிரி விஷ்ணுக்காக 54 வாகனம், அதாவது கருடன் இருந்ததுன்னு சொல்றாங்க. ஆனா அந்த கருடன் எல்லாம் தண்ணியில் அடிச்சுட்டு போயிடுச்சு அப்படின்னு சொல்கிறாங்க, மூழ்கிடுச்சுன்னு சொல்கிறாங்க. ஸோ இப்போ வந்து 54 நந்தி மட்டும்தான் இருக்குது. ரொம்பவே அழகான ஒரு கோவிலுங்க. இந்த கோவிலை கட்டுறதுக்கு கிளிஞ்சல், மண், கடுக்கா, வெல்லம் இதெல்லாம் அரைச்சி கம்மு மாதிரி பண்ணி தான் கட்டியிருக்காங்க. இது பல ஆயிரம் வருஷம் ஸ்ட்ராங்காக இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி இந்த உப்பு தண்ணி காற்று பட்டு இந்த இருக்க சிலைகளோட முகம்லாம் கொஞ்சம் சதஞ்சு தாங்க போயிடுச்சு. அதே மாதிரி இந்த கோவிலை வந்து செம்புரான் ஸ்டோனை கொண்டு தான் அந்த பேஸில் கட்டியிருக்காங்க. கடல் தண்ணி பட்டா கூட உப்பு அரிக்காதான். அதனால அடிப்பாகம் வந்து செம்புரான் ஸ்டோன்லேயும் நடுப்பகுதி வந்து கருங்கல் பாறை, அதாவது இந்த மாமல்லபுரம் மலையிலேருந்து பாறையை உடச்சி கோயிலை கட்டியிருக்காங்க. அதே மாதிரி டாப்ல கலசத்துக்கு நன்னக்கல் அப்படின்ற கல்லில் தான் பண்ணியிருக்காங்க. அது கருப்பாக இருக்குமா அந்த இது, அதை வச்சு தான் பண்ணியிருக்காங்க. கலசம்லாம் வைக்கலங்க, அதுவும் பாறையில் தாங்க பண்ணியிருக்காங்க. ஸோ இப்படி தாங்க கடற்கரை கோவில் இருந்தது. கடற்கரை கோவிலை பார்த்துட்டு அப்படியே நான் வந்து இந்த கடற்கரைக்கு போகலாம் அப்படின்னு சொல்லியாச்சு. போகலான்னு இப்படி போனேன். ஏன்னா நம்ம அந்த இதுவை பார்த்துட்டு அப்படியே டைரெக்டாக நம்ம வந்து கடற்கரையை பார்க்க முடியாது. அதுக்கு தனி வே தான், அந்த வழியாக தான் இப்போ போயிட்டுருக்கோம். போகிற வழியிலலாம் நிறைய உங்களுக்கு கடைகளெல்லாம் இருக்கும். ஸோ உங்களுக்கு தேவையானதெல்லாம் வாங்கிக்கலாம். அதுவும் அந்த சங்கு, சிப்பி, சோழி இதுலலாம் பார்த்தீங்கன்னா நிறைய கைவினை பொருட்கள் இருக்குங்க. எல்லாமே ரொம்பவே சூப்பராக இருக்குங்க. ஸோ இந்த சைடு போகும்பொழுது பார்க்கறதுக்கே கண்ணுக்கு குளிர்ச்சியாகவே ரொம்பவே சூப்பராகவே இருந்துச்சுங்க. நான் மகாபலிபுரம் வீடியோ ஆல்ரெடி ஒன்று போட்டிருக்கேங்க, அதையும் போய் பாருங்கள். லிங்க்கை வந்து நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேங்க. அது வந்து அர்ஜுனன் தாபஸு, அந்த கிருஷ்ணர் உருண்டை இதெல்லாமே நான் போட்டிருக்கேன், அதையும் நீங்கள் பாருங்கள். மகாபலிபுரம் வந்தால் பார்க்குறதுக்கு நிறைய இடம் இருக்குங்க. மகாபலிபுரம் வர்றதே ஒரு சிறப்புக்குரிய ஒரு இடம் தாங்க. ஏன்னா புண்ட மகரிஷிக்கு விஷ்ணு காட்சி கொடுத்த இடம் தாங்க இந்த மகாபலிபுரம். இது ஒரு புண்ணிய கஷேத்திரம். மகாபலி சக்கரவர்த்தி இங்கே தாங்க பிறந்திருக்காரு. 12 ஆழ்வார்களில் ரெண்டாவது ஆழ்வார் பூதத்தாழ்வார் பிறந்த ஸ்தலமும் இந்த மகாபலிபுரம் தாங்க. ஸோ இந்த மகாபலிபுரம் அப்படின்றதே ஒரு விசேஷமான இடம். காஞ்சிபுரம் எப்படி ஒரு கோவிலுக்கான ஒரு சிறப்பான இடமோ அதே மாதிரி இந்த மகாபலிபுரமும் கோவில்களுக்கு ஒரு சிறப்பான இடம் தாங்க. இங்கே ஒரு ஸ்தல சயன பெருமாள் கோவில் இருக்குது, அதுவும் ரொம்பவே சிறப்பான ஒரு கோவில். 63வது திவ்ய தேச திருத்தலங்க. அதுவும் நீங்கள் மகாபலிபுரம் வந்தால் கண்டிப்பாக பார்த்துட்டு வாங்க. நான் அதை அடுத்த வீடியோவில் நான் உங்களுக்காக போடுறேங்க. ஸோ இந்த மாதிரி நிறைய விற்றுட்டு இருந்ததுங்க, சிப்பி, சோழி. ஸோ இதெல்லாம் பார்த்துட்டு அப்படியே கடலை பார்த்தோம்னா ரொம்பவே நல்லா இருந்ததுங்க. ஆக்சுவலாக நான் வந்தது சண்டே அப்படின்றதால ரொம்பவே கூட்டமாகவே இருந்துச்சுங்க. அதாவது இந்த கடற்கரை வந்து ஆறு பறிக்குதுங்க. ஆனால் மாசி மகம் வந்ததுன்னா ரொம்ப விசேஷமாக இந்த இதில் பண்ணுவாங்களாங்க இந்த கடலில். பட் அன்னைக்கு வந்து கடல் வந்து ரொம்ப சைலண்ட்டாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க.
ஸோ அது எல்லாமே இது வந்து புனிதமான ஒரு நீர்னு சொல்கிறாங்க. இந்த பீச்சில் நல்லாவே நான் விளையாடிட்டு, நானும் ஜெய்யும் நல்லாவே விளையாடணும், ஜாலியாக இருந்துச்சு. ஸோ இதை முடிச்சுட்டு அடுத்து தாங்க முக்கியமான ஒரு இடம், பஞ்ச பாண்டவர்கள் ரதம்னு சொல்லுவாங்க. அந்த இது இடத்துக்கு தான் இப்போ நாங்கள் போக போகிறோம். இங்கேருந்து 1 கிலோமீட்டர் தூரத்தில் தான் இருக்குன்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி இதுக்கு டிக்கெட் பார்த்தீங்கன்னா இந்த 40 ருபீஸ் டிக்கெட் தாங்க. ஒரே இடத்துல வாங்கினா போதும், எல்லாத்தையுமே நம்ம கவர் பண்ணிடலாம். ஸோ அதே 40 ரூபா டிக்கெட் எடுத்துகிட்டு நம்ம அடுத்து வந்து பஞ்ச பாண்டவர் ரதம் அப்படின்னு போகிறோம், வந்திருக்கோம். இதாங்க அந்த பஞ்ச பாண்டவர் ரதம். இதுக்கு ஏன் பஞ்ச பாண்டவர் ரதம்னு சொல்கிறாங்கன்னா, மகாபாரதத்தில் உள்ள முக்கிய கதாபாத்திரமான அந்த 5 பேர் ப்ளஸ் திரௌபதி இவங்களோட சிற்பம் தான் இருக்குது, ரதம் தான் இருக்குது. ஸோ அதை தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். என்னென்ன ரதம்னா தர்மர், பீமர், நகுலன், சகாதேவன், அர்ஜுனன், திரௌபதி ரதம் அந்த மாதிரி இருக்குது. அதுக்கப்புறம் சிங்கம் இருக்குது, ஒரு யானை, நந்தின்னு சொல்லிட்டு சூப்பராக இருக்குது. ஃபஸ்ட்டு நம்ம பார்க்க போகிறது திரௌபதி ரதம். கொற்றவை கோவில்னு சொல்கிறாங்க. விமானம் பார்த்தீங்கன்னா ஒரு குடிசை பகுதி மாதிரி இருக்குங்க. அதுதான் வந்து திரௌபதி ரதம்னு அப்படின்னு சொல்கிறாங்க. பார்க்கறதுக்கே ரொம்பவே நல்லா இருக்குது. இதுதான் அந்த திரௌபதி ரதம். ஒன்று ஒன்றுத்துக்கும் பேரை மென்ஷன் பண்ணி வச்சுருக்காங்க. இந்த மாதிரி தாங்க இருக்குது. உள்ளே வந்து இது பண்ணி வச்சுருக்காங்க, சிற்பங்களெல்லாம் பாருங்கள், செதுக்கி வச்சுருக்காங்க பாருங்கள். திரௌபதி ரதம், இதுதான் திரௌபதி ரதம். இது வந்து மேலே பார்த்தீங்கன்னா அந்த மேற்கூரை பகுதி வந்து குடிசை பகுதி மாதிரி, அதோட மேற்கூரை மாதிரி இருக்குங்க. ரொம்பவே தத்ரூபமாக இருக்குங்க. இதுக்கு பின்னாடி வந்தீங்கன்னா ஒரு பெரிய நந்திங்க. இங்கே சிலைகள், நிறைய சிலைகள் எல்லாம் இங்கே நிறைய சிற்பங்கள் வடிவமைச்சு வச்சுருக்காங்கங்க. இந்த கோவில் வந்து ரொம்ப நல்லா இருக்குங்க, பார்க்கறதுக்கே ரொம்ப சூப்பராக இருக்குது. இது பாருங்க நந்தி. எப்பவுமே நந்தி வந்து ஃப்ரண்ட்ல இருக்கும், ஆனால் ஏன் இங்கே பின்னாடி வச்சுருக்காங்கன்னு தெரியல. முக்கியமாக வந்து இது ஒரு முற்று பெறாத கோவில்னு சொல்கிறாங்க. ஏன்னா வந்து இவங்க வந்து நிறைய விஷயத்த பாதியில பாதியில விட்டுட்டு போயிருக்காங்க. நிறைய இது வந்து பாதியிலேயே விட்டுட்டு போயிருக்காங்க. முற்று பெறாத ஒரு கோவில் தாங்க. அங்கங்கே நிறைய பாறைகள் அப்படியே இருக்குங்க. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா அர்ஜுனன் ரதம் இருக்குது, அப்புறம் பீம ரதம் இருக்குது, அப்புறம் வந்து எல்லாமே, அதாவது 5 ரதமுமே இருக்குங்க. இங்கே ஃபுல்லாகவே நிறைய பாறைகளை வந்து, அதாவது ஏதாவது பண்ணணும்னு நினச்சிருப்பாங்க, ஆனால் எல்லாத்தையுமே அப்படியே பாதியிலேயே விட்டுட்டு அவங்க போயிட்டாங்க. அது எதனால் அப்படின்றது தெரியல. அதாவது இப்போ அடுத்தது நம்ம வந்து பாருங்கள், ஒவ்வொரு ரதத்துக்கு பின்னாடி, அதாவது இதெல்லாம் ஒரே கல்லால் செதுக்கியிருக்காங்கங்க, தேர் மாதிரி செதுக்கி வச்சுருக்காங்க. பார்க்கறதுக்கு ரொம்பவே அற்புதமாக இருக்குங்க. அர்ஜுனன் ரதம் இது வந்து 2 அடுக்குகளாக செதுக்கி வச்சுருக்காங்கங்க. இதுவும் பார்க்கறதுக்கு ரொம்பவே சூப்பராக இருக்குது. நிறைய பேர் இதில் நின்று ஃபோட்டோ எடுத்துக்கிறாங்க. பார்க்கறதுக்கே ரொம்பவே அற்புதமாக இருக்குங்க. ஒவ்வொரு ரதமுமே வந்து ஒரு கோவில் தேர் எப்படி இருக்கும் அதே மாதிரி தான் ஒரே பாறையில் செதுக்கின விஷயங்கள் தாங்க இது எல்லாமே. இதில் வந்து பீம ரதம் மட்டும் ரொம்ப பெருசாக இருக்குங்க. அதாவது செவ்வக வடிவில் இருக்குது. அது வந்து ரொம்ப பெருசாக இருக்குது. ரொம்ப பெருசு தான், செவ்வக வடிவம்னு சொல்கிறேன். பீமனோட அளவும் பெருசு, அவரோட இடமும் பெருசாக இருக்குது. செவ்வக வடிவத்தில் ரொம்பவே பெருசாக.
அதாவது ஒரு நாட்டு கூரை மாதிரி போட்டு வச்சிருக்காங்க. இது வந்து திருமாலுக்காக அர்ப்பணிக்கப்பட்ட ஒரு கோவில் அப்படின்னு சொல்றாங்க. அதே மாதிரி அடுத்தது நகுலன் சகாதேவனுக்கு சிற்பங்கள் எதுவுமே இல்லை. இது இந்திரனுக்காக அர்ப்பணிக்கப்பட்ட ஒரு கோவில்னு சொல்றாங்க. அடுத்து வந்து இன்னொன்று வந்து தர்மராஜர், இது வந்து சிவனுக்காக அர்ப்பணிக்கப்பட்ட ஒரு ரதம்னு சொல்றாங்க. ஸோ ஒவ்வொன்றும் மூணு ஸ்தலம் இருக்குது, மூணு தலங்களை கொண்டு இருக்குங்க. ஸோ இதுவும் ரொம்பவே அற்புதமாக இருக்குது. இந்த இடம் வந்து எல்லாமே சூப்பராக இருக்குது. ஆனால் இது வந்து கீழே வந்து பாதியிலேயே விட்டுருக்காங்க. இந்த தர்மராஜன் ரதத்தையும் கீழே வந்து முற்று பெறாமல் இருக்குது. ஸோ அது எதனாலன்னு தெரியல. இது எல்லாமே பாதியிலேயே கொஞ்சம் கொஞ்சமாக விட்டுட்டாங்க. நிறைய பாறைகள் முற்று பெறாத நிலையில தாங்க இருக்குது. இது வந்து முதலாம் நரசிம்மர் வர்மன் காலத்துல தான் இந்த ரதங்கள் எல்லாமே செதுக்கியிருக்காங்க. 7ஆம் நூற்றாண்டுன்னு சொல்றாங்க. கிட்டத்தட்ட 1300 வருஷங்கள் இது வந்து பழமையானது அப்படின்னு சொல்றாங்க. இதுதான் நகுலன் சகாதேவன் ரதங்க இது. ஸோ இப்படி தாங்க ரொம்பவே சூப்பராக க்ளீனாக இருக்குங்க. ரொம்ப க்ளீனாக இருக்குங்க. பார்க்கறதுக்கு ரொம்ப அற்புதமாக இருக்குது. ஃபோட்டோஸ் எடுத்துக்கலாம் ரொம்பவே அற்புதமான ஒரு இடங்க இந்த மாமல்லபுரம். மாமல்லபுரம் வந்தீங்கன்னா நிச்சயமாக உங்கள் குழந்தைங்களை கூட்டுவாங்க. இதெல்லாம் பார்த்தாங்கன்னா குழந்தைங்களோட மனசில் வந்து நிறைய பதியும். இது வந்து வரலாற்று சிறப்பு மிக்க ஒரு இடம். ஏன்னா சீன அதிபர் ஷி ஜின்பிங்கும் இந்த இடத்துக்கு வந்தார். ஏன்னா நம்ம நாட்டில் முக்கியமாக பார்க்க வேண்டிய இடம்னு சொல்லிட்டு இந்த மகாபலிபுரத்தை தான் வந்து அவர் பார்த்தாரு. ஸோ நம்மளும் கண்டிப்பாக இந்த மகாபலிபுரத்தை வந்து எல்லாருமே விசிட் பண்ணுங்க. இந்த இடத்துல ஒரே கல்லால் செதுக்குன ஒரு யானை இருக்குங்க. அது ரொம்பவே அற்புதமாக இருக்குது. ஸோ அது ரொம்பவே கம்பீரமாக பார்க்கறதுக்கு ரொம்ப சிறப்பாக இருக்குது. ஸோ இது எல்லாத்தையுமே வந்து பாருங்கள். ஓகேங்க, இந்த மகாபலிபுரத்தை பற்றி நான் எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு சொல்லியிருக்கேன். உங்களுக்கு பிடிச்சிருக்கோன்னு நம்புகிறேன். நான் இன்னொரு பதிவில் நான் உங்களை மீட் பண்ணுறேன். பாய்.